இயேசுராஜ் அவருக்கு வயசு நாற்பத்தொன்னு. அவர் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாகப்பன்பட்டி அப்படிங்கிற ஊர்ல வசிக்கிறாரு. திண்டுக்கல் நத்தம் அந்த பைபாஸ் ரோட்ல ஆர்எம்பிசி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துகிட்டு இருக்கையில ஒரு கார் வந்து இவர் பைக் மேல மோதுது. வேகமா மோதுனதுல கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்தோடனே அந்த கார்ல இருந்து இறங்கி ஒரு எட்டு ஒன்பது பேர் இறங்கி அவரை வெட்டுறாங்க. தலையையும் முகத்தையும் சிதைச்சிட்டாங்க. வெட்டி பண்ணி அந்த இடத்துல போட்டுட்டு திருப்பி அங்கிருந்து அதே டீம் மூவ் ஆகி போகுது. அந்த யாகப்பன்பட்டிக்கு போகுது. யாகப்பன்பட்டிக்கு போய் இந்த இறந்து போன இயேசுராஜோட வீட்டுக்கு போய் அவரோட இரண்டாவது மனைவி அவங்கள அதே மாதிரி இவரை எப்படி வெட்டி அதே மாதிரி தலையிலையும் முகத்திலையும் சிதைச்சு அந்த இடத்துல வெட்டி. மாயாண்டி ஜோசப் அப்படின்னு ஒருத்தர், அவரும் அதே ஊரை சேர்ந்தவர், அதே இனத்தை சேர்ந்தவர், அதே மதத்தை சேர்ந்தவர், எல்லாம் உறவினர்கள் தான். அவரு வந்து திமுக கட்சியில இருக்கிறார். நிறைய கையாடல் பண்ணிட்டாரு, பொது பணத்தை எடுத்துட்டாரு, சாப்பிட்டாரு, ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் பேர்ல அலிகேஷன்ஸ் நிறைய சொல்லி அதனால அந்த ஊர் தலைவர் பதவியிலிருந்து அந்த இயேசுராஜ் நீக்கப்படுறார். அப்படிங்கிறப்போ அவருக்கு இவர் மேல கோபமாகுது. இந்த கோபம் வந்து ரெண்டு பேருக்கு இடையில மோட்டிவோ மாறி மாறி வளர்ந்துகிட்டே இருக்கு. இந்த இயேசுராஜ் அவரோட தம்பி கென்னடி அவர் கூட கூட்டுக்கிட்டு டேனியல் ராஜா அப்படிங்கிறவரு, அப்புறம் வந்து அலெக்ஸ் பிரிட்டோன்னு ஒருத்தர், காளீஸ்வரன் ஒருத்தர், பிரவீன்குமார்னு ஒருத்தர், அது போக ரெண்டு சிறுவர்கள். இந்த மொத்த டீமோட அந்த பாஸ்மாக் டாஸ்மாக் பாருக்குள்ள புகுந்து மாயாண்டி ஜோசப்பை வெட்டி பண்ணிடுறாரு. சரண்டர் ஆகல, காவல்துறை கைது பண்றாங்க. கைது பண்ணி இவங்களை வந்து குண்டர் சட்டத்துல போடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, அப்பீல் பண்றாங்க. அப்பீல் பண்ணிட்டு பெயில் போடுறாங்க. வந்த உடனே காவல்துறை அவரை கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என்ன ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நான் வந்து அப்படி சமாளிச்சுக்கிறேங்கிற மாதிரி காவல்துறையிட்ட சொல்றாரு. சொல்லிட்டு தான் இந்த மாதிரி அன்னைக்கு போய் தனியா போய் மாட்டிக்கிறாரு. அவரை பண்ணவங்க அந்த பெண்மணி, அவரோட மனைவி, இரண்டாவது மனைவி ஞான தீபிகாவையும் பண்றாங்க. ஏன் பண்ணாங்க அப்படின்னா, ஞான தீபிகா தான் இதுல வந்து மூளையா செயல்பட்டு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு ஜெயிலில் இருக்கக்கூடிய தண்டனை கைதியை ஜாமீன்ல வெளியே எடுத்திருக்காங்க. அதாவது ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு காலையில ஒன்பது பேர் வந்து ஆஜராயிடுறாங்க. Dharmaraj, Gnanaraj, John Peter, Michael Raj தன்னோட சகோதரனை கொலை பண்ணிட்டாங்கிறதுக்காக இந்த நாலு பேர், இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, வயசானவங்க தான் இருந்தாலும் கூட இவங்க ஆர்கனைஸ் பண்ணி கூட இருந்து பண்ணியிருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப கொடூரமாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க சார். இந்த கேஸை பற்றி சொல்லுங்க.
இந்த மாதம் ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு இரவு இயேசுராஜ் அவருக்கு வயசு நாற்பத்தொன்னு. அவர் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாகப்பன்பட்டி அப்படிங்கிற ஊர்ல வசிக்கிறாரு. ஏற்கனவே அவர் வந்து அந்த ஊரோட நாட்டாமையா இருந்திருக்காரு. அவருக்கு தொழில் வந்து மீன் கடை வச்சு நடத்துறது தான் அவரோட தொழில். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நைட்டு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கொசுவப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல போய் மீன் கடை வைக்கிறதுக்கு ஒரு இடத்த பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்திருக்காரு. திருப்பி ரிட்டர்ன் ஆகுறாரு யாகப்பன்பட்டிக்கு. டூ வீலர்ல வராரு. வர வழியில நைட் டயத்துல திண்டுக்கல் நத்தம் அந்த பைபாஸ் ரோட்ல ஆர்எம்பிசி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துகிட்டு இருக்கையில ஒரு கார் வந்து இவர் பைக் மேலே மோதுது. வேகமாக மோதுனதுல கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்தோடனே அந்த கார்ல இருந்து இறங்கி ஒரு எட்டு ஒம்பது பேர் இறங்கி அவரை வெட்டுறாங்க. தலையில, முகத்துல, வேற எங்கேயும் கிடையாது, தலையையும் முகத்தையும் சிதைச்சிட்டாங்க. வெட்டி பண்ணி அந்த இடத்துல போட்டுட்டு திருப்பி அங்கிருந்து அதே டீம் மூவ் ஆகி போகுது. அந்த யாகப்பன்பட்டிக்கு போகுது. யாகப்பன்பட்டிக்கு போய் இந்த இறந்து போன இயேசுராஜோட வீட்டுக்கு போய் அவரோட இரண்டாவது மனைவி, அவங்க டீச்சரா இருக்காங்க, அவங்க பேரு ஞான தீபிகா. அவங்கள அதே மாதிரி இவரை எப்படி வெட்டி அதே மாதிரி தலையிலையும் முகத்திலையும் சிதைச்சு அந்த இடத்துல வெட்டி. இந்த விஷயம் கேள்விப்பட்டு காவல்துறை எஸ்பிலாம் அங்கே ஸ்பாட்டுக்கு வராங்க. ரெட்டை கணவனும் மனைவியும் இறந்து போயிருக்காங்க. அதனால காவல்துறை வந்து இது பெரிய லெவலில் எடுப்பாங்க. அப்புறம் வந்து எஸ்பி வந்து இதுக்கு வந்து டீம், தனி டீம் போட்டு, ரூரல் டிஎஸ்பி தலைமையில் ஒரு டீம் போட்டு உடனே அவங்க அவ்வளோ அப்படியே பிடிக்க சொல்லியிருக்காங்க, யார் என்ன ஏதுன்னு. அப்போ விசாரிக்கல தான் சில விஷயங்கள் தெரிய வருது. என்ன அப்படின்னா, இந்த இறந்து போன இயேசுராஜ் இவர் வந்து அந்த நாட்டாமையா இருக்கிறப்போ அந்த ஊர்ல மாதா கோயில் திருவிழாவை சிறப்பாக நடத்தியிருக்காரு. அந்த நடத்தினது வந்து அந்த எப்படியும் ஒரு ஊர்ல ஒருத்தர் வந்து தலைவராக இருந்தால் அவருக்கு எதிராக ஒரு அணி இருக்க தான் செய்யும். கதாநாயகன் இருந்தால் வில்லன் இருப்பாங்க, வில்லன் இருந்தால் கதாநாயகன் இருப்பாங்க. அது எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியதான். எதிர்ப்புங்கிறது நிச்சயமா இருக்கும். அதே ஊரை சேர்ந்த மாயாண்டி ஜோசப் அப்படின்னு ஒருத்தர், அவரும் அதே ஊரை சேர்ந்தவர், அதே இனத்தை சேர்ந்தவர், அதே மதத்தை சேர்ந்தவர், எல்லாம் உறவினர்கள் தான். அவர் வந்து திமுக கட்சியில் இருக்கிறார், பிரமுகர் அவர்.
திமுக பிரமுகர்
அவரு அந்த ஊர்ல டாஸ்மாக் பார் நடத்துறாரு. இவர் அவருக்கு இவரை பிடிக்கல, இயேசுராஜா பிடிக்கல. அதனால மாயாண்டி ஜோசப் வந்து இவர் பேர்ல ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ், நிறைய கையாடல் பண்ணிட்டாரு, பொது பணத்தை எடுத்துட்டாரு, சாப்பிட்டாரு, ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் பேர்ல அலிகேஷன்ஸ் நிறைய சொல்லி, அதனால அந்த ஊர் தலைவர் பதவியிலிருந்து அந்த இயேசுராஜ் நீக்கப்படுறார். அவர் நீக்கப்பட்ட உடனே அவருக்கு என்ன ஆகுது, நம்ம வந்து நல்லபடியா திருவிழா நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு நம்ம நடத்தணும், நல்லபடியா நடத்தணும். ஆனா வந்து இவங்க அலிகேஷன் பண்ணி நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி ஊரே நம்மளை வந்து அயோக்கிய மாதிரி, ஊழல்வாதி மாதிரி, திருடன் மாதிரி நம்மளை பார்க்குறாங்க பா
ஏன்னா அவர் இவ்வளவு நாள் அந்த பதவியில ஒரு பெருமையா இருந்திருக்காரு.
இருந்திருக்காரு. இப்போ நம்மளை பதவியை விட்டு நீக்கிட்டாங்க, ஆக கெட்ட பேரு, ஊழல்வாதிங்கிற கெட்ட பேரு, பதவியும் போச்சு அப்படிங்கிறப்போ அவருக்கு இவர் மேல கோபமாகுது. இந்த கோபம் வந்து ரெண்டு பேருக்கு இடையில மோட்டிவும் மாறி மாறி வளர்ந்துகிட்டே இருக்கு. இந்த வளர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து காவல்துறை வரைக்கும் போது காவல்துறை கூட்டு பேசுறாங்க, வைக்கிறாங்க. பட் இது வந்து எல்லாமே வாய் தகராறாக தான் இருக்கே தவிர அடிதடி வெட்டு குத்துங்கிற மாதிரி எதுவும் போகல. ஆனா மோட்டிவ் வளர்ந்துகிட்டே இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்கையில கடந்த ஆண்டு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன பண்றாரு இந்த இயேசுராஜ், அவரோட தம்பி கென்னடி அவர் கூட கூட்டுக்கிட்டு டேனியல் ராஜா அப்படிங்கிறவரு, அப்புறம் வந்து அலெக்ஸ் பிரிட்டோன்னு ஒருத்தர், காளீஸ்வரன் ஒருத்தர், பிரவீன்குமார்னு ஒருத்தர், அது போக ரெண்டு சிறுவர்கள், இந்த மொத்த டீமோட அந்த பாஸ்மாக் டாஸ்மாக் பாருக்குள்ள புகுந்து மாயாண்டி ஜோசப்பை வெட்டி பண்ணிடுறாரு. அந்த வழக்குல காவல்துறை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க போய் சரண்டர் ஆயிடுறாங்க. இவங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி காவல்துறை வந்து என்ன பண்றாங்க, சரண்டர் ஆகல, காவல்துறை கைது பண்றாங்க. கைது பண்ணி இவங்களை வந்து குண்டர் சட்டத்தில் போடுறாங்க. போட்டு அந்த வழக்குல வந்து சாட்சிகள், சாட்சியங்கள் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி சீக்கிரமாக சார்ஜ் ஷீட் போடுறாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரக்கூடிய குயிக்காக வந்துருச்சு. அந்த அளவுக்கு புஷ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து சாட்சியங்களையும் கரெக்டாக சொல்ல வச்சு அந்த வழக்கில் இவங்க எல்லாருக்குமே ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு வழக்கில் ரெட்டை ஆயுள் தண்டனை, இரண்டு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு ஜெயிலில் இருக்கிறாங்க. இந்த ஜெயிலில் இருக்கையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தண்டனை கொடுக்கறது வந்து செஷன்ஸ் கோர்ட், அமர்வு நீதிமன்றம்பாங்க, அங்கே தான் அந்த கேஸ் நடக்கும் கொலை வழக்கு. அவங்க வந்து இவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்னா இவங்க வந்து ஹை கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க. அப்பீல் பண்ணிட்டு பெயில் போடுறாங்க. அதில் இந்த ஞான தீபிகா இப்போ இறந்து போனாங்களே இவரோட ஒய்ஃபு, அவங்க தான் பணம் செலவழிச்சு அட்வொகேட் வச்சு வாதாடி அவருக்கு ஷூரிட்டிஸ் ஃபர்னிஷ் பண்ணி அவரை பெயிலில் எடுக்கிறாங்க. அவர் வந்து பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் வெளியே வர்றார். இருபத்தி அஞ்சுல தான் வெளியே வர்றார். அதாவது கரெக்டாக இருபத்தி அவர் இறந்து போறார் இல்லையா, இறந்து போறதுக்கு இருபத்தோரு நாட்களுக்கு முன்பு, அதாவது டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் ஜாமீன்ல வெளியே வர்றார்.
இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன்னாடி தான் ஜெயில இருந்தே வர்றார்.
வெளியே வந்தவர் வந்து வந்த உடனே காவல்துறை அவரை கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க. இதை மாதிரி உங்களுக்கு எதிரி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, உங்களை எய்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா காவல்துறைக்கு தெரியும், அவங்க உளவுத்துறை மூலமா தெரியும், இது மாதிரி எய்ம் பண்ணிட்டு இருக்காங்க, கேர்ஃபுல்லா இருங்க நீங்க அப்படிங்கிறாங்க. இவர் வந்து ஊர் தலைவராக இருந்தவர் இல்லையா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என்ன ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நான் வந்து அப்படி சமாளிச்சுக்கிறேங்கிற மாதிரி காவல்துறையிட்ட சொல்றாரு. சொல்லிட்டு தான் இந்த மாதிரி அன்னைக்கு போய் தனியாக போய் மாட்டிக்கிறார். அங்கே போய் மீன் கடை இடத்த பார்த்துட்டு ரிட்டர்ன் வரையில தான் கரெக்டாக இவங்க ஸ்கெட்ச் போட்டு அவரை போட்டு தள்ளிடுறாங்க. அவரை கொன்னவங்க அந்த பெண்மணி, அவரோட மனைவி, ரெண்டாவது மனைவி ஞான தீபிகாவையும் பண்றாங்க. ஏன் பண்ணாங்க அப்படின்னா, ஞான தீபிகா தான் இதுல வந்து மூளையா செயல்பட்டு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு ஜெயிலில் இருக்கக்கூடிய தண்டனை கைதியை ஜாமீன்ல வெளியே எடுத்திருக்காங்க. அப்பீல் பண்ணியிருக்காங்க, அப்பீல் பெயில் போட்டிருக்காங்க. பெயில்ல பெரிய வக்கீல வச்சு வாதாடி அவருக்கு ஜாமீன் கிடைக்கும்படி செஞ்சிருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லை, அவருக்கு ஷூரிட்டிஸ் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தான் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக இவரை எப்படி இவர் கொல்லணுமோ அதே மாதிரி அந்த அம்மாவையும் கொல்லணும். இல்லைன்னா இவரை தவிர மற்றவங்க ஜெயிலில் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் ஜாமீன்ல எடுத்து நம்மளை போட்டுருவாங்க அப்படின்னு இவங்க ஐடியா பண்ணி தான் அந்த அம்மாவையும் போய் பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா, அந்த மாயாண்டி ஜோசப் இருக்கார் இல்லையா, அவரை எப்படி வெட்டி கொண்டாங்களோ, முகத்தையும் தலையிலையும் வெட்டி கொண்டாங்களோ அதே மாதிரி திட்டம் போட்டு பழிக்கு பழியா ரத்தத்துக்கு ரத்தமா இவரை வந்து இயேசுராஜ் இருக்காங்க. அந்த அம்மாவையும் அதே மாதிரி இருக்காங்க. ஒரு பெண்மணி அப்படின்னு பார்க்காம அங்க ஒரு டீச்சர் வேற இருந்தாலும் கூட பழிக்கு பழியா அந்த
கொலை பண்ணிட்டு அந்த ஆயுதங்கள் அதை எல்லாமே அங்க வீட்லயே போட்டுட்டு போயிட்டு இருக்காங்களே சார்.
ஆமா, அந்த சமயத்துல அந்த அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகணும்.
ஆதாரத்தை அங்கேயே விட்டுட்டு போயிருக்காங்க.
ஏன்னா நடந்தது ஊருக்குள்ள.
பட்ட பகல்ல நடக்குது.
ஆமா, ஊருக்குள்ள நடக்குது, நைட்ல தான் நடக்குது, ஊருக்குள்ளேயே நடக்குது. ஊருக்குள்ளேயே நடக்கிறப்ப ஊர் திரண்டுரும். ரெண்டாவது என்னன்னா, எல்லாருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க, சொந்தக்காரங்க. நாளைக்கு எல்லாரும் யாராவது பார்க்கறக்கூடியவங்களா அவருக்கு வேண்டப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, அவர் தலைவராக ரொம்ப நாள் இருந்தவர். இப்போ அவரை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒன்று அவங்க இவங்களை அட்டாக் பண்ண வரலாம், இல்லை என்றால் அட்லீஸ்ட் போலீஸுக்கு வந்து தகவல் சொல்லுவாங்க, ஆமா இவர் தான் வந்தார், இவர் தான் வெட்டினாரு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி. இப்போ இந்த கொலையில அடுத்த நாள், அதாவது ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு காலையில ஒன்பது பேர் வந்து ஆஜராயிடுறாங்க, காவல்துறையில வந்து சரணடைஞ்சிடறாங்க. அதுல வந்து தர்மராஜ் அப்படிங்கிறவருக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு, அப்புறம் ஞானராஜ் அவருக்கு வயசு ஐம்பத்தி நாலு, அடுத்தால வந்து ஜான் பீட்டர் அவருக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு, அப்புறம் வந்து மைக்கேல் ராஜ் அவருக்கு வயசு முப்பத்தொன்னு. இந்த ஒன்பது பேர்ல இந்த நாலு பேரும் அண்ணன் தம்பிங்க.
அவரோட சொந்தக்காரங்க.
ஆமா, யாருன்னா இறந்து போன மாயாண்டி ஜோசப் இருக்கார் இல்லையா, அவரோட பிரதர்ஸ் இவங்க. தன்னோட சகோதரனை கொலை பண்ணிட்டாங்கிறதுக்காக இந்த நாலு பேர் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, வயசானவங்க தான் இருந்தாலும் கூட இவங்க ஆர்கனைஸ் பண்ணி கூட இருந்து பண்ணியிருக்காங்க. இந்த நாலு பேர் தவிர இன்னொரு அஞ்சு பேர் யாரெல்லாம் அப்படின்னா, அந்தோனி ஆரோக்கியசாமி அப்படின்னு ஒருத்தர் வயசு இருபத்தி முப்பத்தி ஒண்ணு அவருக்கு, ஜேவியர் ஆல்பர்ட்னு வயசு இருபத்தி ரெண்டு, மணிகண்டன் ஒருத்தர் வயசு பத்தொன்பது, ராபின் என்கிற தினேஷ்னு ஒருத்தர் இருபத்தி மூணு வயசு, அப்புறம் அருள்ராஜ். இவங்க எல்லாருமே வந்து காவல்துறையில சரண்டர் ஆயிட்டாங்க. சரண்டர் ஆனாலும் கூட நம்ம பார்த்தோம், அதாவது ஆம்ஸ்ட்ராங் அன்னைக்கே சரண்டர் ஆனாங்க. காவல்துறை வந்து அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க தான் உண்மையான அக்யூஸ்டா. ஏன்னா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு டீம் போய் பண்றாங்க, இன்னொரு டீம் போய் ஆஜராயிடுறாங்க.
அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குமா சார் இந்த?
அப்படின்னா இவங்க ஆஜராகி இவங்க பேர்ல கேஸ் போட்டு இவங்க பேர்ல வழக்கு நடக்கும். கொலை தான் திருச்சி வருவான், சட்டத்தின் பிடிக்குள்ளே வரமாட்டான்.
ஏன்னா இவ்வளோ ஆர்கனைஸ் இவ்வளோ ஆர்கனைஸ்டா இருபத்தி ஒரு நாள் அவர் வெளியே வந்து இருபத்தி ஒரு நாளை பிளான் பண்ணி பண்றாங்க. அப்ப இவங்க இந்த மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ஆமா, அப்போ இவங்க உண்மை குற்றவாளிகளா, இவங்க தான் அந்த சம்பவத்தை செஞ்சாங்களா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுவாங்க.
ஏன்னா நாலு பேர் ரொம்ப
சரண்டர் ஆகலாம், எத்தனை பேர்னாலும் சரண்டர் ஆகலாம், நம்மகிட்டையும் சரண்டர் ஆகலாம், கோர்ட்லையும் சரண்டர் ஆகலாம். ஆனா இவங்க தான் உண்மையான குற்றவாளியா, இதுல யார் யார் என்னென்ன பண்ணாங்க, ஓவர் டாக்ட் அப்படிம்பாங்க. ஓவர் டாக்ட் அப்படின்னா ஒரு சம்பவத்துல இதுல ஒரு இந்த கொலையில எடுத்துங்க, இப்ப இத்தனை வெட்டு வெட்டியிருக்காங்க, யாரெல்லாம் வெட்டினது, தலையில யாரெல்லாம் வெட்டினது, மூஞ்சில யாரெல்லாம் வெட்டினது, முகத்துல யாரெல்லாம் வெட்டினது, யாரெல்லாம் சுத்தி நின்னது, யார் வந்து பக்கத்துல ஆள் வராம பாத்துக்கிட்டது, டேய் வெட்டுடா அப்படின்னு சொன்னது யாரு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் அதுக்கு பேர் தான் ஓவர் டாக்ட் அப்படிம்பாங்க. அதாவது அந்த குற்றத்தில் அவங்களோட பங்களிப்பு அது என்னங்கிறது பார்க்கணும். ரெண்டாவது இவங்க தான் பண்ணாங்கிறத அங்க இருக்க சிசிடிவி அது மூலமா கன்ஃபார்ம் பண்ணணும். மூணாவது பார்த்த சாட்சிகள், இறந்து போனவரும் அந்த ஊர் தலைவராக இருந்தவர், அது வந்து எங்கேயோ ரோட்ல நடந்திருக்கு, ஆனா இது வந்து எங்க நடக்குது, வீட்லயே நடக்குது, வீட்டுக்கு வராங்க, வீட்டில் நடக்குது.
அங்கிருந்து நேரா வீட்டுக்கு வராங்க.
அப்போ அதை சுற்றி இவங்க கத்திருப்பாங்க, எத்தனை பேர் ஓடி வந்துருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த நாள்லாம் வந்தாங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி அவங்க சொல்றதெல்லாம் இது பண்ணிட்டு அப்புறம் அவங்கள அரெஸ்ட் காட்டுறாங்க. அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த சரண்டர் ஆனவங்கள நாலு பேர் வயசானவங்க இல்லையா சார்? அவங்க இவ்வளவு கொடூரமா பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க.
இல்லை, அவங்களும் கூட நின்றுருப்பாங்க, இல்லைன்னா அவங்கள ஏன் சேர்க்குறாங்க? மோட்டிவ் காரணமாகவும் இருப்பாங்க.
இல்லைன்னா அவங்க கேஸ் வாங்கியிருப்பாங்க.
இவங்களே திட்டம் போட்டிருக்கலாம். திட்டம் போட்டு ஆட்களை கொண்டு வந்தாங்களா, அந்த ஸ்பாட்ல இருந்தாங்களா, எல்லாம் விசாரணையில தான் தெரியும். இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ ஒவ்வொருத்தரோட ஓவர் டாக்டர் சொன்னல பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது சொல்லி, அதனால இந்த செக்ஷன் படி இவங்க இந்த குற்றத்தை செஞ்சிருக்காங்க. ஆனாலும் காமன் இன்டென்ஷன், இவங்க எல்லாருக்குமே கொலை செய்யணுங்கிறது தான் நோக்கம், பழிக்கு பழியா கொலை செய்யணுங்கிறது தான் நோக்கம். உண்மையிலே இதுல யாரோ ஒருத்தர் வராம கூட இருக்கலாம். ஆனா ஆர்கனைஸ் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அதே தண்டனை உண்டு.
அப்ப இவ்வளவு நாள் அவங்கள மானிட்டைஸ் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க.
ஆமா, நிச்சயமா பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிறது. இதுல என்னன்னா, இந்த குரூப் நாளைக்கு உள்ள இருக்காங்களா, அவங்க வெளியே வந்து அவங்க இவங்களையோ இல்ல இவங்களே அவங்களையோ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல காவல்துறை வந்து ரொம்ப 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 உஷாரா இருக்கணும். ஜேசுராஜ் வெளியே வந்த உடனே அவரை வந்து கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. அது அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனாலும் கூட அவரை வந்து அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறத விவரங்கள் எல்லாம் சொல்லி வேற எங்கேயாவது போய் இருங்க, தள்ளி, பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் டென்ஷன் குறையட்டும், அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லி அவரை அனுப்பிச்சு விட்ருக்கணும். இல்லை பழைய வழக்குகள் ஏதாவது ஒரு பேர்ல இருந்ததுன்னா அதில் வாரண்ட் இருந்தால் கூட பிடிச்சி உள்ளே போட்டுடலாம். போட்டு அவங்க அட்லீஸ்ட் அது அவரை சேஃப்கார்டாக உள்ளே இருந்திருப்பார். ஆனால் இந்த இது என்னன்னா, ஒரே இடம், ஒரே ஊர், ஒரே மதம், ஒரே ஜாதி, எல்லாம் சொந்தக்காரங்க. இதுக்குள்ள அந்த பிரச்சனை வளர்ந்துன்னா அந்த ஊரே ரெண்டு பிரிவாயிடும். இவங்களுக்கு சேர்ந்தவங்கலாம் இவங்க சொந்தக்காரங்களாம் ஒரு டீமும், அவங்க சொந்தக்காரங்க ஒரு டீமாய் நாளைக்கு வந்து ஊர் கலவரம் மாதிரி இது கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால காவல்துறை வந்து இதுல விழிப்போடு இருக்கணும். நல்லா செயல்பட்டு தண்டனைலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் இனிமேல் ஃபர்தரா என்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்க கேர்ஃபுல்லா பார்க்கணும். இந்த வழக்கில், ரெட்டை வழக்கில் சாட்சியங்களையும் சாட்சிகளையும் தயார் பண்ணி சீக்கிரமா சார்ஜ் ஷீட் போட்டு அந்த வழக்கில் எப்படி தண்டனை வாங்கி கொடுத்தாங்களோ அது மாதிரி இதுலேயும் தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இதுல ஒரு பெண், அவங்க வந்து எந்த சம்பவத்திலையும் ஈடுபடலை, கணவரை ஜாமீன்ல எடுத்திருக்காங்க, அது தப்பா? ஆனா அவர் ஒரு குற்றவாளி, அவர் எடுக்க வேண்டியது மனைவிங்கிற முறையில் இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு பழி வாங்கணுங்கிறதுக்காக அவரை கொண்டாங்க, சரி, அந்த பெண்மணியும் கொண்டிருக்காங்க. ஆக அவங்கள அதுக்குரிய தண்டனை நிச்சயமா சட்டப்படி அவங்களுக்கு கிடைக்கும்.
அவங்களுக்கு காவல்துறை மேல பயம் இல்லை. அன்னைக்கு கொலை பண்ணணும்னு முடிவோட வந்தாங்க.
ஆமா, அவங்க தைரியமா இருக்காங்க, அதாவது ஒரு முடிவோட இருக்காங்க. இவருக்கும் இல்லையே, இவர் அவரோட டாஸ்மாக்குள்ளேயே உள்ள பூந்து விட்டுறாரு, அப்படிதான் கொலை பண்ணியிருக்காரு.
ம். ம். ஒரு சின்ன பகையா இருக்கிறது கொலைக்கு வரைக்கும் போயிருக்கு.
ஆமா, இப்ப இது வந்து இந்த பிரச்சனை இன்னும் மேல வளர்ந்துடக்கூடாது. வளராத அளவுக்கு அவங்க இந்த ரெண்டு குரூப்பையும் கூப்பிட்டு அதுல உள்ள தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு பேசி அந்த ஊர்ல பந்தோபஸ்து போட்டு யார் யாரும் வந்து இதை தூண்டி விடுறதோ, இந்த ரெண்டு பிரச்சனையை வந்து பெருசுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ரூமர்ஸ் கிரியேட் பண்றாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போடணும். உள்ள போட்டு அவங்க மேல வழக்கு போட்டு இது பண்ணாதான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். காவல்துறை சும்மா விடாது நம்மளை, நம்ம ஏதாவது பண்ணோம்னா மேற்கொண்டு நடந்தது நடந்து போச்சு, நடந்ததுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது போக மேற்கொண்டு நடக்காம பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது.
ஏழு பேர் சேர்ந்து ஒருத்தரை கொலை பண்றாங்க. இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்து அதுல பெயில் மூலியமா வெளியே வர்றாரு சார் அவரு. அப்போ சட்டத்துல இருக்க ஓட்டையை இவங்க பயன்படுத்திக்கிறாங்களா சார்?
அதாவது நம்ம நாட்டில் உள்ள சட்டம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்து விடலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்ம ஊர் சட்டம் அது. அந்த சட்டத்தின் காரணமாக அந்த சட்டத்தில் என்னென்ன ஓட்டைகள் இருக்கோ அந்த ஓட்டைகள் எல்லாம் உள்ளே புகுந்து வெளியே வந்துடுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி தொடர் கொலைகள், அதாவது பழிக்கு பழியான சம்பவங்கள்லாம் நடக்குது. அவர் இரட்டையாளினா அவர் உள்ளே இருந்துட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருந்தா ஒரு
ஏன்னா ஒரு ஒரு கொலை பண்ணா கூட ஈஸியா பெயில் கிடைக்குது இல்லையா சார்?
ஆமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது நம்ம சட்டத்துல. அந்த இருக்கிறதுனால தான் அதை பயன்படுத்திக்கிட்டு அதில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி அவங்க வெளியே வந்துடுறாங்க.
இதுக்கப்புறம் காவல்துறை ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எது நடந்த எது நடந்தாலும் எந்த சம்பவம் நடந்தாலும் காவல்துறை பேர் தான் கெட்டு போகும். அதனால காவல்துறை வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். ஓகே, கரெக்டாக இருந்துச்சு.
எவ்வளவு?